Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி ஒன் பாட் மசாலா பால் கூட்டு தான் பண்ண போகிறோம். அதில் வந்து 3 வெஜிடபிள்ஸு, கேரட், சௌ சௌ, புடலங்காய். என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் நான் சேர்க்கல, பீட்ரூட் இருக்குது, ஆனால் பீட்ரூட்க்கு அந்த கலர் சேஞ்ச் ஆயிருன்னு சொல்லிட்டு நான் வந்து இது பால் கூட்டுன்றதுனால வந்து நான் இந்த 3 காயும் சேர்த்துருக்கேன். அதில் வந்து கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்துருக்கேன், அரை அரை கப்பு. வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். அரை கப் அளவு கடலைப்பருப்பு, அரை கப் பாசிப்பருப்பு வாஷ் பண்ணியாச்சு. இந்த வெஜிடபிள்ஸும் வாஷ் பண்ணிவிட்டு நறுக்குனது தான். இது 3 காய். இது வந்து சௌ சௌ, புடலங்காய், கேரட், இது 3 போட்டு 2 பருப்பு போட்டு ஒன் பாட் கூட்டு, பால் கூட்டு. இப்போ இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். கேரட், புடலங்காய், சௌ சௌ. இதுக்கு வந்து தனியாக எதுவும் ப்ரிப்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தொட்டுக்க ஒரு நார்த்தங்காய் இல்லைன்னா அப்பளம் இருந்தால் அப்பளம் போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை, அதாவது ஒரு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி, ஒரே ஒரு தக்காளி, மஞ்சப்பொடி ஒரு 1/4 டீஸ்பூன், பருப்பு காயெல்லாம் வேகிற அளவுக்கு தண்ணி ஒரு கப் அளவு விட்டுருக்கேன். இன்னும் ஒரு அரை கப் விடுவோம். இவ்வளோ தண்ணி போதும். ஏன்னா இந்த தண்ணி தெரியுதுல்ல, நல்லா கலந்து விட்டுருவோம். பருப்பு இது பண்ண வேண்டாம், பருப்பு வேகணும். அது அடியில் இருந்தால் தான் நல்லா வெந்து வரும். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு. குக்கர் மூடி 2 விசில் வச்சுருவோம், சிம்மில் வச்சு. இது ரசப்பொடி அரைச்ச மிக்சி ஜார் தான், இப்போ தான் அரைச்சேன். அதனால் சரி அதை அலம்ப வேணாம்னு அப்படி வச்சுருக்கேன். ஒரு அரை கப் அளவு தேங்காய். அரைக்க வேண்டிய சாமான்லாம் சொல்லிடுறேன். ஒரு அரை கப் அளவு தேங்காய், 2 பச்சை மிளகா, 1.5 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. இது வந்து மசாலா பால் கூட்டு. ஒரு அரை ஸ்பூன் என்னோட டச்சாக வறுத்தரைச்ச பொடி.
இந்த பொடியில் என்னென்ன இருக்குது?
மிளகா வத்தல், தனியா, வெந்தயம், கடலைப்பருப்பு, 2 மிளகு, 2 ஜீரகம். ஜீரக வாசனையெல்லாம் அதில் ரொம்ப தெரியாது. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு திருப்பி திருப்பிடுவோம், அதுக்கப்புறம் வந்து தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
இது கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட் கிளாஸாக அரைச்சாச்சு. அது 2 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் அது தலையில் அதை கொட்டிட்டு ஒரு கொதி வந்ததும் தாளிச்ச இறக்க வேண்டியதுதான். பார்த்திங்கன்னா வச்சு அது வந்து 2 விசில் வந்துருச்சு. எக்ஸ்ட்ரா ஒரு விசிலே வந்துருச்சு. 3 விசில் வச்சாலும் ஏன்னா பருப்புலாம் வேகணும்ல, அதுக்காக வந்துருச்சு. ஸோ இதுவும் அடங்கிருச்சு. நம்ம இப்போ அரைச்சதை இதில் சேர்க்கலாம். உப்பு போட்டால் வேகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஆனால் அது கிடையாது. நல்லா வெந்துடும். எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இந்த காட்டுறேன். ஸோ கொதிக்குது, எனக்கு தொட முடியல, அதான் நல்லா வெந்துருச்சு. ஆனால் எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. இப்போ அரைச்சதை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த எல்லாத்தையும் இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம மிச்சம் மிக்சியை அலம்பி இதை சேர்த்துடலாம். ஒரு கொதி வரணும். அது ஒரு கரண்டி பால், ஒரு டம்ளர் எவ்வளோ கூட்டு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். காய்ச்சி ஆறின பாலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் காய்ச்சி சூடாக இருக்கிற பாலாக இருந்தாலும் சரி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தெரியாது. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிடலாம். அவ்வளோதான். டக்குன்னு பண்ணிடலாம். சாதத்தில் 2 விசில் மேக்ஸிமம் 3 விசில் வச்சா போதும். பருப்பெல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து அரைச்சி போட்டு ஒரு கொதி வந்ததும் பாலை விட்டுட்டு தாளிச்சு கொட்டிட வேண்டியதான். இதுக்கு தேங்காய் எண்ணெயில் தாளிச்சா தான் நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். இன்னும் கொஞ்சம் சத்தம்லாம் கேட்குது, மைண்ட் பண்ணிக்காதீங்க. கடுகு பொரி விஞ்ச உடனே உளுத்தம் பருப்பு போடணும். உளுத்தம் பருப்பு ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். நம்ம நந்தினிஸ் பேண்ட்ரி ஸ்டைல் கருவேப்பிலை தாராளமாக தீஞ்சு போயிடும். பெருங்காயம் சுட சுட சாதம், தனியாக வடித்த சாதம் தான், கஞ்சியெல்லாம் வடித்தது. நெய் இப்போ கலந்துடலாமா?
ம்.
கொஞ்சத்தை கலந்துட்டு கொஞ்சம் அந்த டிஸ்பிளே கொஞ்சம் வச்சுப்போம். நல்லா ப்ரோட்டீன் ரிச் வெஜிடபிள்ஸ், நல்லா பஞ்ச் ஆஃப் வெஜிடபிள்ஸ் போட்டு சூப்பராக கூட்டுக்கு சாதமாக, சாதத்துக்கு கூட்டா.
வாவ்.
கண்டிப்பாக இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புகிறேன். வேர்த்து கொட்டுறது பயங்கர வெக்கையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி ஹெல்த்தியான ரெசிபிஸ் எது எதெல்லாம் நந்தினிஸ் பேண்ட்ரியில் உங்களுக்கு தோணுதோ, நான் போடுறது எல்லாமே ஹெல்த்தியானது தான். அது எல்லாத்தையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் சோவரின் நந்து, சவரன் நந்து, சவரன் சொல்லுவோம்ல, அதான் சோவரின் நந்து, அதை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
ம்.
கொஞ்சம் சூப்பராக கொதிக்க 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 இருக்கு. கூட்டுக்கு சாதமா, சாதத்துக்கு கூட்டா?
சூடாக சாப்பிட்டீங்க.
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அம்மா ஒரு அரை ஸ்பூன் தானே சோம்பு போட்டோம். சோம்பு வந்து அந்த வாசனை இதை வந்து டாமினேட் பண்ணலாம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.